அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா டிசம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல எந்தெந்த கிரகங்கள் எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். சூரிய பகவானானவர் டிசம்பர் மாதம் 14ஆம் தேதியிலையும், செவ்வாய் பகவான் டிசம்பர் மாதம் 6ஆம் தேதியிலையும், புதன் பகவான் எந்த மாற்றமும் இல்லாம அங்கே விருச்சகத்திலே இருக்கிற மாதிரியும், அதே மாதிரி சுக்கிர பகவான் டிசம்பர் மாதம் 23ஆம் தேதியிலையும், குரு பகவான் வக்ர பெயர்ச்சியாக டிசம்பர் மாதம் 5ஆம் தேதியும் பெயர்ச்சியாகிறார். மற்ற கிரகங்கள் அங்கங்கே அப்படியே சனி பகவானானவர் மீனத்திலையும், ராகு பகவானானவர் கும்பத்திலையும், கேது பகவானானவர் சிம்மத்திலையும் இருக்கார். எந்த மாற்றமும் இல்லை. சோ இந்த கிரக பெயர்ச்சியினால் எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவா நம்ம எல்லாருக்குமே தெரியும் அரசியல் ரீதியான விஷயங்கள் இப்ப நடக்குது அப்படிங்கிறது. இப்ப சூரியன் பெயர்ச்சி ஆவதற்கு முன் வரையும் எந்த பாதிப்பும் இருக்காது. அரசாங்க ரீதியாகவோ எல்லாம் கட்டுக்குள் இருக்கும் அப்படிங்கிறதே சொல்லலாம். சூரியன் பெயர்ச்சி ஆகுதுன்னு சொன்னேன்ல டிசம்பர் 14, அதாவது மார்கழி மாத பலன்கள்ல இதை பத்தி ரொம்ப தெளிவாவே சொல்லுவேன். அந்த காலகட்டத்துல அரசியல் ரீதியா பெரிய மாற்றங்கள், ஒரு புரட்சி, இல்லாட்டி தேவையில்லாத விஷயங்கள், அரசாங்கம் தலைகுனியும் அளவுக்கு ஒரு சூழ்நிலைகள், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி செவ்வாய் பகவான் மார்கழியில வரும்போதுல வக்ர குருவின் பார்வையிலும் சனி வக்ரம் பெற்று பார்க்கும், அப்புறம் சனி நார்மலாகவும் பார்க்கும். அப்படி பார்க்கும் போதுல நிச்சயம் காவல்துறை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஏதாவது பாதிப்பு, ஒண்ணு காவல்துறை அதிகாரிகள் தவறு செய்தார்கள் அப்படிங்கிற ஒரு பேரோ, இல்ல ஏதாவது மாட்டிக்கிட்டாங்க, அதாவது அந்த செவ்வாய் ஆதிக்கத்துக்கு உட்பட்டவர்கள் சீருடை பணியாளர்களாக இருப்பவர்கள் ஏதோ ஒரு ரூபத்துல மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர் கிடைக்கும். இல்லாட்டி அவங்களுக்கே ஏதாவது பாதிப்பு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்புகள்லாம் நடக்கும். சோ இந்த அமைப்புகள் பொதுவா உலக ரீதியா இப்போ 12 ராசிகளுக்கும் அது எந்தெந்த மாதிரியான பாதிப்புகளையோ இல்ல நல்ல யோக பலன்களையும், ஏன்னா கெட்டவன் கெட்டில் கெட்டிலும் ராஜயோகம்னு இருக்கு. சோ கெட்டு போற அமைப்புகளால எதுவும் ராஜயோகங்கள் எதுவும் 12 ராசிகளுக்கு இருக்கா அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். கன்னி ராசி அன்பர்களே, ராசிக்கு 3ஆம் இடத்தில் சுக்கிரன் புதன் இருக்கிறாங்க. 4ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் சேர்க்கை. இந்த அமைப்பு தாயாராலேயோ இல்ல தாய் வழி சொந்தங்களாலேயோ இல்ல தாயாருக்குரிய அமைப்புகளாலேயோ பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ ஏதோ ஒரு பெரிய இடர்பாடு இருக்கு. வீட்டுல காளை மாடு வளர்க்குறவங்களா இருந்தா கண்டிப்பா காளை மாடுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படும். ஆடு வளர்க்கிறவர்களாக இருக்கும் பட்சத்தில் ஆடு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பாதிப்பு ஏற்படும். உஷ்ணத்தால் ஒன்றும் உஷ்ணம் அதிகமா இருக்குங்கிறனால வியாதி வரும், இல்லை உஷ்ணம் குறைஞ்சு போச்சு அப்படிங்கிறனால வியாதி வந்து கால்நடைகள் இறந்து போகும். ஏன்னா சூரியன் செவ்வாய் சேர்ந்திருக்கு, அப்ப அதிகப்படியான விஷயம் உஷ்ணத்தாலதான் நடக்கும். உஷ்ணம் இருக்கு அப்படிங்கிறனால ஹீட் ஆகி இதாயிருச்சு அப்படின்ட்டு. அப்ப டிசம்பர் 14க்கு அப்புறம் கால்நடை வளர்ப்பை நம்பி வாழ்றவர்களாக இருக்கும் பட்சத்தில் அந்த கால்நடைகளுக்கு எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கணும்.
தாயாரோட உடல்நிலைக்கு எந்த பாதிப்பும் வராது. ஆனா தாயாருக்கு அதிகாரம் செலுத்துவதனால் அவங்களுக்கு கோபம் வரும், அவங்க உங்கள்கிட்ட சண்டைக்கு வருவாங்க. தவறு செய்யாம இருங்க, பெர்ஃபெக்ஷன் பார்ப்பாங்க. அம்மா இந்த காலகட்டத்துல ரொம்ப பெர்ஃபெக்ஷன் பார்ப்பாங்க உங்கள்கிட்ட. அப்போ உங்களுக்கு லிக்கர் ட்ரிங்கிங் பழக்கமோ சிகரெட் ஸ்மோக்கிங் பழக்கமோ ஏதாவது இருந்துச்சுன்னா அம்மாவே உங்கள்கிட்ட இந்த வாட்டி சண்டைக்கு வந்துருவாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். இப்ப 90s கிட்ட இருந்தா விளக்க மாட்டை எடுத்துட்டு அடிப்பாங்க அப்படிங்கிறத கூட சொல்லலாம். ஏன்னா அந்த செவ்வாய் 4ஆம் இடத்துல வரும்போதுல மட்டும் தாயாரோட இயல்பு மாறிடும். பொதுவா தாய் வந்து நல்லா இருக்கணுங்கிறதுக்காண்டி தான் பண்ணுவாங்க. அந்த நல்லா இருக்கணுங்கிறத அன்பா பண்றதுக்கும் அதிரடியின் பேர்ல பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இந்த நேரத்துல தாயாரிடம் நீங்க நிச்சயம் அடி வாங்குவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம் கன்னி ராசியினர். சரிங்களா? ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு ராசியை ஸ்ட்ரைட்டா பாக்குறாரு. சோ அப்படிங்கும் போதுல இந்த காலகட்டத்துல நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். ஏற்கனவே குழந்தை இருக்கிறவர்களுக்கு கூட 2வது குழந்தை, 3வது குழந்தை, 4வது குழந்தைன்னு கூட சமயத்துல கொடுக்கும். காரணம் என்ன? சனினாவே மருத்துவ செலவுகளை குறிக்கும். உங்களுக்கு ராசிக்கு 5ஆம் அதிபதி சனியாகிறதுனால மருத்துவ செலவுகளை குழந்தை வழியாக கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இப்போ மருத்துவ செலவுகளை குழந்தை வழியாக கொடுக்கணும்னா ஒன்னும் உற்பத்தி பண்ணி கொடுக்கணும், இல்லை ஆல்ரெடி இருக்கிற குழந்தைகளை பாதிக்கிற மாதிரி கொடுக்கணும். ஆல்ரெடி இருக்கிற குழந்தைகளை பாதிக்கணும்னா சனி வக்ரமா இருக்கணும். சனி இப்ப வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுனால எல்லாமே தெளிவா இருப்பாங்க. அப்ப உற்பத்தியின் அடிப்படையில் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் உண்டு அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், சனினா கடன்காரன், அப்ப கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் உங்களுக்கு வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். தந்தையாருடைய கடனை நீங்க கூட சமயத்துல நான் கட்டுறேன் அப்படின்னு சொல்லி பொறுப்பு ஏத்துக்கலாம், அந்த அமைப்புகளும் வரும். தந்தையின் விஷயங்களை நான் செஞ்சு பண்ணிக்கிறேன் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்புகள் வரும். காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் திருமணத்துல முடியும். அதாவது 5ஆம் அதிபதி 7ஆம் அதிபதியோட தொடர்பு கொள்ளும் போதுல, 7ஆம் இடத்துல இருக்கும் போதுல அது திருமணம் காதல் திருமணமா அமையும் இந்த காலகட்டத்துல தான். நிறைய பேருக்கு பெற்றோர்கள் அனுமதியோட நடக்குமோ இல்லையோ, ஆனா அதுக்கான ஏற்பாடுகள்லாம் நீங்க சரசர சரன்னு செஞ்சிருவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். என்னை பொறுத்தவரையும் பெற்றோர்கள் அனுமதி இல்லாம பண்ற எல்லாமே தப்பு தான். ஸோ இந்த விஷயத்த கொஞ்சம் உங்க வீட்டுல கன்வே பண்ணீங்கன்னா அது காலப்போக்குல சரியாகும் அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? 3ஆம் இடத்துல இருக்கிற புதன் சுக்கிரன் அமைப்பால உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கையில காசு பணம் இருக்கும். ரொம்ப வறுமைப்பட்டு போயிட்டேன், இம்சப்பட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு சூழ்நிலை இருக்காது. ஏதோ இன்னைக்கு நாள ஓட்டுனா போதுமா அப்படிங்கிற அளவுக்கு சந்தோஷமான வாழ்க்கையை, திருப்திகரமான வாழ்க்கையை வாழ்வீங்க. 10ல குரு வக்ரமா இருக்கிறது மட்டும் உங்களுக்கு தேவையில்லாத மனச்சங்கடங்கள். எதுல நான் சொன்னேன்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, தாயார் இந்த நேரத்துல அடிப்பாங்க, அது மாதிரி தாயார் அமைப்பாலேயோ பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பாலேயோ மனைவி வழியாலேயோ மனைவி சம்பந்தப்பட்ட அமைப்பாலேயோ தேவையில்லாத மனச்சாபங்களும் மனஸ்தாபங்களும் இருக்கும். மனச்சாபங்களும் மனஸ்தாபங்களும், சாபம்னா என்ன, மனசுக்குள்ளேயே வச்சு திட்டிகிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திர நட்சத்திரக்காரர்கள்.
உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை கணவன் மனைவி உறவு தான். தாயார் கூட நீங்க இந்த நேரத்துல சிந்தனை பண்ண வேண்டாம். கணவன் மனைவி உறவு இந்த நேரத்துல ரொம்ப கண்ணியமா பார்த்துக்கங்க. ஏன்னா உங்க நட்சத்திரத்துக்கு எதிரி தான் சனி. அவர் எங்க இருக்காரு? 7ஆம் இடத்துல. அப்ப மனைவி இந்த நேரத்துல உங்களை ரொம்ப சந்தேகப்படுவாங்க. நீங்க தப்பே பண்ணியிருக்க மாட்டீங்க. அதாவது இந்த நேரத்துல உங்க மனைவி உங்க கணவர், அதாவது பெண்கள் உத்திர நட்சத்திரமா இருந்தா உங்க கணவர் இந்த நேரத்துல சந்தேகப்படுவார், காசிப்பை நம்புவார், வதந்திகளை நம்புவார், தவறான பேர்களை உங்களுக்கு கட்டுவாங்க. அந்த ஒன்னை நாலா திரிச்சு பத்தா ஆக்குவாங்கம்பாங்கல்ல, அந்த மாதிரி உங்களை பத்தா பேசி உங்களுக்கும் உங்களுடைய கணவரோ மனைவியோ அவங்க பார்ட்னர்ஸ்க்கும் ரொம்ப சங்கடத்தை உருவாக்கும். அதே மாதிரி வேலை பார்க்குற இடத்துலையும் ஒரு நண்பர்களோட சேர்ந்து உட்கார்ந்துருக்க சூழ்நிலை அமையாது. எல்லாமே பிரிச்சு விட்ட போன மாதிரி இருக்கும். தனிமையில் வாடப் போகிறீங்க, தனிமையில் வாடப்போபவர். இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது நான் மோஸ்டா என்ன சொல்லுவேன்னா, வெளிநாடு நீங்க போயிருங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். வெளிநாடு போயிட்டாலும் தனியா தான் இருக்க போறோம். அண்ணா அதுனா யார்கிட்டையும் சண்டை போட போறதா தனியா இருக்க போறோம். இதனா சண்டை போட்டு மனசை கஷ்டப்படுத்தி வேதனைப்படுத்தி அப்படி கொண்டு வருவோம். அப்படி கொண்டு வரும்போதுல தேவையில்லாத விஷயங்கள் நிறைய பாதிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்றேன், வேற எதுவும் இல்லை. மற்றபடி ஒரு குறையும் இல்லை. அதாவது குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போற அமைப்பு இருக்கே ஒழிய மற்றபடி உங்களுக்கு கஷ்டப்படுவீங்க, கடன் வாங்குவீங்க, அதெல்லாம் யதார்த்தம் தான், அதெல்லாம் சமாளிச்சிருவீங்க. ஆனா மனசை உலட்டிக்கிட்டும் உருட்டிக்கிட்டும் இருக்கிறது இந்த ஒரு விஷயம் தான். சரிங்களா? மற்றபடி ஒரு குறையும் இல்லை. குழந்தைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. மேபி குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் நிறைய பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா 5ஆம் அதிபதியாக இருப்பதனாலும் அந்த அமைப்பையும் கொடுக்கும்ல. உத்திர நட்சத்திரக்காரருக்கு 5ஆம் அதிபதி இல்ல, ராசிக்கு 5, அப்ப 5 6 சனி, அப்ப அந்த அமைப்புகளையும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பாதிக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? மற்றபடி எந்த குறையும் இல்லை. அடுத்தது அஸ்த நட்சத்திரக்காரர்கள். அஸ்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பாலேயோ தாயார் சம்பந்தப்பட்ட அமைப்பாலேயோ ஏதோ ஒரு வழக்கோ பாதிப்போ இருக்கும். அவங்க சொல்றத இந்த நேரத்துல தாயார் பேச்சை நீங்க கேட்க வேண்டாம். இந்த நேரத்துல பூமி கோர்ட்டு சம்பந்தப்பட்ட அமைப்பு, பூமியால பிரச்சனை வருது, கோர்ட்டு சம்பந்தப்பட்ட அமைப்பு போகுது அப்படிங்கிற மாதிரி வந்துச்சுன்னா அதை அப்படியே கொஞ்சம் ஆற போடுங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா தான் இந்த பிரச்சனை தீர்வுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை ஆற போட்டுருங்க. கொண்டு போனீங்கன்னா அது பெரிய பெரிய ரிஸ்க்ல கொண்டு போவாங்க. கொண்டு போறவங்களுக்குலாம் இப்பயே சொல்லியிருக்கான், ஜாதகத்தை பார்க்காம சொல்லலாம். கொண்டு போனீங்க இப்போ ப்ராப்ளம் பூமி வயக்காட்டுல பிரச்சனை வருது, அது போலீஸ் ஸ்டேஷன் அளவுக்கு போகுது அப்படின்னாவே அவங்களுக்கு ஜனனகால ஜாதகம் சரியில்லைன்னு தான் அர்த்தம். போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போல இப்போதைக்கு அமைதியா பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தா அவங்களுக்கு ஜனனகால ஜாதகம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அது ஜாதகம் பார்த்து தான் சொல்லணும், இயல்பாவே சொல்லலாம். கொண்டு போறவங்களுக்கு பாதிப்பு இருக்கும், கொண்டு போகாதவங்களுக்கு பாதிப்பு இல்லை அப்படிங்கும் போதுல இது. ஸோ இதை விஷயங்கள்ல கவனமா இருங்க அஸ்த நட்சத்திரக்காரர்கள் அப்படிங்கிறத சொல்றேன். சரிங்களா? மற்றபடி குழந்தைகளுக்கு இந்த காலகட்டத்துல உடல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், முழங்காலுக்கு கீழே பாதிப்பு ஏற்படுற மாதிரி அமைப்புகள்லாம் வரும். அதை குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்துடனும் அக்கறையுடனும் இருக்கிறது ரொம்ப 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 நல்லது. அதே மாதிரி மருத்துவ செலவுகளும் பல் சார்ந்த, உங்களுக்கு மருத்துவ செலவுகளும் பல் சார்ந்த அமைப்பாலேயோ எலும்பு சார்ந்த அமைப்புகளாலேயோ உங்களுக்கு இந்த காலகட்டத்துல மருத்துவ செலவு வரும். இப்ப குழந்தைகளால பாதிப்புன்னு சொன்னேன், அப்ப நீங்களே கன்சீவ் ஆகுற மாதிரி அமைப்பு இந்த விஷயங்களும் நடக்கும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு சாதகமான பலன்களை தர மாதிரி தானே இருக்கக்கூடிய, பாதகத்துக்கு வேலை இல்லை. அதாவது முடிஞ்ச அளவுக்கு நீங்க அமைதியா இருந்தாவே இந்த காலகட்டத்துல எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணி வெளியில வந்துருவீங்க, ஃப்ரீயா இருப்பீங்க, ஜாலியா இருப்பீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ உங்களோட நிதானம் தான் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் மருந்து. சரிங்களா? அடுத்து சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் மேலதிகாரிகளிடம் வலுவான சண்டையை இழுத்துருவீங்க. கைகலப்புக்கு போற அளவுக்கு நீங்க பண்ணிருவீங்க. மேலதிகாரிகள், உங்களுக்கு உபதேசம் பண்ணவங்க, அதே மாதிரி உங்களுக்கு வாத்தியாரா இருக்கிறவங்க, உங்களோட அப்பா, இவங்கள்ட்டெல்லாம் வலுவான சண்டைக்கே நீங்க போயிருவீங்க இந்த காலகட்டத்துல அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா ராசிக்கு 4ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் சேர்றது இந்த அமைப்புக்கு தான். செவ்வாய் நீங்க சித்திரைனா செவ்வாய், செவ்வாயோட சூரியன் சேரும் முதல்ல நான் தான் எனக்கு ராஜா, நான் தான் ராஜாங்கும் முதல்ல உங்களை கண்ட்ரோல் பண்றவங்களும் உங்களுக்கு பிடிக்காது, அப்ப அடிச்சிருவீங்க. அதே மாதிரி குரு வக்ரம் ஆயிருச்சு. ஸோ குரு அதனாலதான் உபதேசம் பண்றவங்களையும் உங்களுக்கு வாத்தியாரா இருக்கிறவங்களையும் அடிச்சிருவீங்க அப்படின்னு நான் சொன்னதுக்கு காரணமே இதான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய கோபத்தை கண்ட்ரோல்ல வச்சுக்கோங்க. கோபம்தான் இந்த நேரத்துல உங்களை அழிக்கும், வேற எதுவுமே உங்களை அழிக்காது. எல்லாரையும் அனுசரிக்கணுங்கிற ஒரு அமைப்புக்கு வாங்க. எது நடந்தாலும் நல்லதுக்குன்னு நினைங்க. மனைவி வழியால் நிச்சயம் சொத்து ஆதாயம் கிடைக்கும், இல்ல வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்பு கிடைக்கும், இல்ல ஏதோ ஒரு சுக சௌரிய வேலைகள் கிடைக்கும், சுக சந்தோஷமா இருக்கிற மாதிரி அமைப்பு கிடைக்கும். ஏன்னா 4ஆம் பாவத்தை இயக்குவாங்க மனைவி இந்த காலகட்டத்துல. ஏன்னா 10ஆம் பார்வை 10ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்தை பாக்குறாங்கல்ல, அப்படிங்கும் போது அவங்க மூலியமா ஏதோ சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்போ, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்போ, இல்ல சுக சௌக்கியம் அப்படிங்கிற அமைப்பை கொடுக்கணும். அப்படிங்கிற அமைப்புக்கு கொடுக்கும் போதுல அதை நீங்க அனுசரிச்சு வாங்குற தன்மையில இருக்கணும். அவங்க சிரிச்சுக்கிட்டு வரும்போதுல நீங்க என்ன அப்படி இப்படின்னு முறைச்சிக்கிட்டு இருந்தா அதுவும் கிடைக்காது. ஸோ இந்த காலகட்டத்துல உங்களோட ஐடென்டிட்டியை கொஞ்சம் நான் தான் அந்த ஈகோவை குறைச்சிக்கிட்டாவே போதும். உங்களோட ஈகோவை குறைச்சிக்கிட்டாவே நீங்க ஹாப்பியா வாழ்றதுக்கான அனைத்து விஷயங்களும் கிடைக்கும். உங்களோட கோவத்தை குறைச்சிக்கிட்டாவே எல்லாமே சந்தோஷமா இருக்கும். இல்லை நான் இப்படிதான் இருப்பேன் அப்படிதான் இருப்பேன்னு பண்ணீங்கன்னா கிடைக்க வேண்டியது கூட கிடைக்காம போகலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். தொழில் ரிலேட்டடாகவும் சரி, வியாபார வேலை சம்பந்தப்பட்ட அமைப்புகளும் சரி, எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல. இது தொழில இருக்கிறவங்களோட வேலைக்கு போறவங்களுக்கு தான் நல்லா இருக்கும். காரணம் என்ன, முதலாளிக்கு விசுவாசமானவங்களா மாறி ஒரு படி மேல சீனியர் ப்ரொமோஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? மற்றபடி எந்த குறைகளும் இல்லை. வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.